Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுறீங்க. அந்த தகவலை உங்களுக்கு ஒரு ஒரு எபிசோட் மூலமாக நான் தரேன். அந்த வரிசையில் போன வாரம் ஒரு அற்புதமான கந்த சஷ்டி கவசம், அதாவது திருச்செந்தூர்ல எழுதப்பட்ட கந்த சஷ்டி கவசத்தை பத்தி நான் சொல்லியிருந்தேன். அதோட கமெண்ட்ஸ்ல ப படிக்கும் பொழுது ஒரு பக்தை கொடுத்திருந்தாங்க, அம்மா நீங்க வந்து ஒரு ஒரு படை வீட்டோடைய கந்த சஷ்டி கவசத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்றதுனால இன்னைக்கு அற்புதமான முதல் படை வீடோட கந்த சஷ்டி கவசம் என்ன, அதை படித்தால் என்ன மகத்துவங்கள் கிடைக்கும், என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். முதல் படை வீடான திருப்பரங்குன்றம், அதாவது இந்த திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற தென்பரங்குன்றம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த திருப்பரங்குன்றம், குன்றம், குன்று அப்படின்னா மலை, குன்றுதோறும் முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் மலை இருக்கோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் இருப்பார். அப்போ ஒவ்வொரு படை வீட்டிற்கும் ஒவ்வொரு கந்த சஷ்டி கவசம் இருக்கு. இப்போ இந்த கந்த சஷ்டி கவசம் நம்ம போன வாரம் பார்த்தது திருச்செந்தூர் கந்த சஷ்டி கவசம். இந்த வாரம் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துடைய கந்த சஷ்டி கவசம் யாரால எழுதப்பட்டது அப்படின்னா எல்லா கந்த சஷ்டி கவசம் அத்தனை படை வீட்டிற்கும் எழுதினது பாலந்தேவராயர் சுவாமிகள். ஆனா ஒரு ஒரு படை வீட்டிற்கும் ஒரு ஒரு கவசம் எழுதியிருக்காரே, அப்போ ஒரு ஒரு கவசத்துக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்கு. இந்த படை வீட்டில் எழுதக்கூடிய இந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தி ஒன்பது வரிகள் இருக்கு, அதாவது செவன்டி நைன். இந்த எழுபத்தி ஒன்பது வரிகள்ல நிறைய நீங்க பாத்தீங்கன்னா இந்த நமோ நம அப்படின்னு எழுதியிருப்பாரு. நமோ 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 நம எதற்காக அப்படின்னா இந்த ந அப்படிங்கிறது என்னுடையது அப்படின்றது, ம அப்படின்னா இல்லை. அப்போ ஒரு ஒரு வாட்டியும் பாலந்தேவராய சுவாமிகள் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் என்னுடையதில்லை, எல்லாமே முருகா அது உன்னுடையது. அப்போ துக்கங்களும் என்னுடையதில்லை, உன்னுடையது. சந்தோஷங்களும் என்னுடையதில்லை, உன்னோடது. இதுதான் சரணாகதி. அப்போ முருகப்பெருமான் கிட்ட இந்த சரணாகதி அப்படின்றது ஒண்ணு அடையணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாலந்தேவராயர் சுவாமிகள் எழுதின கந்த சஷ்டி கவசமே போரும்.
நம்மளுக்கு எதுவுமே வேண்டாம். நம்ம உடம்பால உள்ளத்தால வாக்கால முழுக்க முழுக்க முருகப்பெருமான் கிட்ட சரணாகதி அடையலாம். இந்த திருப்பரங்குன்றத்துல முருகப்பெருமான் அற்புதமான ஒரு கோலத்துல காட்சி தருவார். என்ன கோலம் அப்படின்னு கேட்டா அமர்ந்த கோலத்துல காட்சி தருவார். மித்த எல்லா இடத்துலயும் மித்த எல்லா படை வீட்லயும் பாருங்களேன், முருகப்பெருமான் நின்னுட்டு தான் காட்சி தருவார். ஆனா இந்த திருப்பரங்குன்றத்துல மட்டும் அமர்ந்து காட்சி தருவார். அமர்ந்த கோலம் எதற்காக? ஏன்னா இங்க தெய்வ யானையை திருமணம் பண்ணி அந்த திருமண கோலத்துல காட்சி தருவார். திருமணம்னா அந்த மாப்பிள்ளை எப்படி இருப்பார், அப்படியே உட்கார்ந்து அமர்ந்து சந்தோஷமா இருப்பாங்கல்ல, அதே மாதிரி முருகப்பெருமான் தெய்வ யானையை மனம் புரிந்ததுனால்தான் இந்த இடத்துல திருமண கோலத்துல காட்சி தரார். அதனால அமர்ந்த கோலத்தில் முருகப்பெருமான் காட்சி தரார். அதனால இந்த திருப்பரங்குன்றம் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணினால் திருமண தடைகள் நீங்கும். உங்க ஜாதகத்துல ஏதாவது கோளாறு இருந்தா கவலையே படாதீங்க. இந்த திருப்பரங்குன்றம் கந்தசஷ்டி கவசத்தை தினம் தினம் கேட்டாலே போறோம். நம்ம சொல்லணும் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க, நம்ம டியூனோட தான் சொல்லணும் அப்படின்றதெல்லாம் அவசியமே கிடையாது. நம்ம கேட்டாலே விசேஷம். நம்ம கூடுதலாக சொன்னா பாராயணம் பண்ணினா இன்னும் விசேஷம். அது படித்தாலே போறோம். அப்போ இது நீங்க படிச்சீங்கன்னா எந்த விதமான ஒரு திருமண தடை, ஒரு உதாரணத்துக்கு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிடுச்சுங்க, கல்யாணம் நின்று போயிடுது, நிச்சயதார்த்தமும் பண்ணோம், ஆனா திருமணம் கை கூடவில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, அப்படி மீறி ஜாதகம் எல்லாம் சேர்ந்தா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒத்து வரல, இந்த மாதிரி பல பல திருமண தடைகள் இருக்குல்ல, அது எல்லாமே நீங்கும் இந்த திருப்பரங்குன்றம் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தால். இது முதல் விஷயம். இங்க கூடுதலாக நீங்க சிவபெருமானும் காட்சி தரார். அவர் வந்து சத்தியகிரீஸ்வரர் அப்படின்றது அவருடைய பேர். அதே மாதிரி நீங்க விஷ்ணு பெருமாளை பாத்தீங்கன்னா பவழக்கனிவாய் பெருமாள் அப்படின்றதே அவருக்கு ஒரு நாமத்தோட அங்க பெருமாள் காட்சி தரார். அது மட்டும் இல்லாம அம்பாள் அங்க துர்க்கையாக காட்சி தருகிறாள். இப்போ இது எல்லாமே கூடுதலான ஒரு சிறப்பு இந்த திருப்பரங்குன்றத்தில். இங்க இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த திருப்பரங்குன்றத்தோடைய கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணினால் நோய்கள் நீங்கும். முக்கியமாக வியாதிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது, நோய் அப்படின்னு நம்ம சொல்லும் போது பர்டிகுலரா தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே நீங்கும், ஸ்கின் டிசீஸ். அதனால இந்த திருப்பரங்குன்றம் கந்தசஷ்டி கவசத்தோடைய மகத்துவம் எல்லா விதமான நன்மைகளும் எந்த கவசம் படித்தாலும் கிடைக்குங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கணும் அது சின்ன சின்ன சந்தோஷங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே கிடைக்கும். ஆனா இன் பர்டிகுலர் இதற்காக அப்படின்னு சொல்லணும்னா முக்கியமா திருமணம், ரெண்டாவது இந்த வியாதி, முக்கியமா தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் நீங்கும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்.
அது என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, எல்லா கந்தசஷ்டி கவசமும் முதல்ல ஆரம்பிக்கிறது துதிப்போர்க்கு அப்படின்னு ஆரம்பிக்கும். அதை நீங்க முழுக்க படிக்கணும். அது எல்லா கந்தசஷ்டி கவசத்துக்கும் காமன் ரூல். அது முழுக்க முழுக்க படிச்சுட்டு இப்ப நான் வந்து உங்களுக்கு ஸ்கிரீன்ல லிரிக்ஸோட நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். அது வந்து முழுக்க நீங்க எல்லா கந்தசஷ்டி கவசத்துக்கும் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க அடுத்தது நீங்க இந்த இதுக்கு போகணும். அதாவது இப்போ இந்த எபிசோட் நம்ம பாக்குறது வந்து திருப்பரங்குன்றம் கந்தசஷ்டி கவசம். அது வந்து நீங்க அடுத்து இதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க அந்த இதை ஆரம்பிக்கணும். அதனால நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது முழுக்க முதல்ல சொன்னதுக்கு அப்புறம் நீங்க இந்த திருப்பரங் கந்தசஷ்டி கவசத்தை நீங்க பாராயணம் பண்ண ஆரம்பிக்கலாம்.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்துக் கதித்தூங்கும், நிஷ்டையுங் கைகூடும், நிமலர் அருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை, அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி.
இப்போ இதுல வந்து இந்த திருப்பரங்குன்றம் கந்தசஷ்டி கவசத்துல நீங்க பாத்தீங்கன்னா பாலந்தேவராய சுவாமிகள் நிறைய நாட்டிய அக்ஷரங்களை பயன்படுத்தியிருப்பார். அப்படின்னா என்னங்க, திருச்செந்தூர் கந்தசஷ்டி கவசத்திலையும் பயன்படுத்தியிருப்பார். ஒரு உதாரணத்துக்கு இந்த ர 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 ரி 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 to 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 இந்த மாதிரி திருச்செந்தூர் கந்தசஷ்டி கவசத்துல வரும். இந்த திருப்பரங்குன்றம் கந்தசஷ்டி கவசத்திலையும் அவர் பயன்படுத்தியிருக்கார். இந்த நாட்டிய அக்ஷரங்கள் எதற்காக? குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா அது கேட்டோன்னே டான்ஸ் ஆட தோணும். ஆனா அது ஒரு ஒரு வாட்டி நீங்க சொல்லும் பொழுது அந்த டங் ட்விஸ்டர் மாதிரி இருக்கும். நம்ம அந்த சொல்ல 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 உடம்புல இருக்கிற எல்லாமே பியூரிஃபை ஆயிடுமா. உடம்புல இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜி, கெட்டதெல்லாம் வெளியேறிடும். எப்பேற்பட்டவர் பாலந்தேவராய சுவாமிகள் சும்மா அந்த நாட்டிய அக்ஷரங்களை பயன்படுத்துவாரா? கிடையாது. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவோம் பாருங்க, அது சொல்லும் பொழுதே நம்மளுக்கு அப்படியே அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள வருது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அந்த மாதிரி நாட்டிய அக்ஷரங்களை பயன்படுத்தும் பொழுது நம் உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா கெட்டதும் வெளியேறி நல்ல விஷயங்கள் மட்டுமே உள்ள வரணும், உள்ள வரும். அதற்காக தான் இந்த நாட்டிய அக்ஷரங்களை பயன்படுத்தியிருக்கார் பாலந்தேவராய சுவாமிகள். அதனால இந்த திருப்பரங்குன்றம் கந்தசஷ்டி கவசத்தை தயவு பண்ணி நீங்க பாராயணம் பண்ணணும். நிறைய பேர் கேட்பீங்க, இது எத்தனை நாள் பாராயணம் பண்ணணும் அப்படின்னா, நான் பொதுவாகவே சொல்லுவேன், நம்ம வாழ்க்கை முடியிற வரைக்கும் நம்ம இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லலாம். இல்ல ஒரு திருமணம் கை கூடணும், ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க அப்படின்னா அது நடந்து முடிக்கிற வரைக்கும் நீங்க எது பாராயணம் பண்ணுங்க. நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் நேரா திருப்பரங்குன்றத்துக்கு போய் அந்த பத்திரிகையை முருகப்பெருமானுக்கு முதல்ல நீங்க வைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த நோய் உங்களுக்கு குணமடைஞ்சிடுத்து அப்படின்னா கண்டிப்பா திருப்பரங்குன்றத்துக்கு போய் சுவாமிக்கு நமஸ்காரம் செலுத்திட்டு நன்றி சொன்னதுக்கு அப்புறம் நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம்.
இந்த திருப்பரங்குன்றம், அதாவது முதல் படை வீட்டோடைய கந்தசஷ்டி கவசத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.